Hello guys, welcome to cook with aishuma. இன்றைக்கி நம்ம சேனலில் கடையில் இருக்கிற fishfry மசாலா யூஸ் பண்ணாமல் வீட்லேயே மசாலா செஞ்சு எப்படி சூப்பரான fishfry ready பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் குருமிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, சின்னதாக கட் பண்ண 4 துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட மசாலாக்கு தேவையான மிளகாய் பொடி 2 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. மல்லிப்பொடி ஆட் பண்ணுறதுனால மீன் டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஃபிஷ் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணுங்கிறக்காக 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட மசாலாக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி அது கூட ஒரு 1/2 லெமனை புழிஞ்சு விட்டுட்டு மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே டேஸ்ட்டுக்கு நீங்கள் சின்ன வெங்காய விழுதை கூட ஆட் பண்ணலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இதில் அதை ஆட் பண்ணலை. ஸோ நான் இந்த அளவுக்கு மட்டும்தான் மசாலாவை எடுத்திருக்கேன். மசாலா நல்லா டைட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு மசாலாவை நல்லா அப்ளை பண்ணுற அளவுக்கு லூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணினதும் இப்போது நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக எடுத்துகிட்டு ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி மசாலாவை நல்லா தடவி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு மசாலாவை நீங்கள் தடவி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து fishfry வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் fishfry பண்ணுறதுக்கு கட்லா ஃபிஷ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு எந்த ஃபிஷ்ஷாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். மசாலா தடவின ஃபிஷ்ஷை நம்ம ஒரு 15 மினிட்ஸுக்கு மூடி வச்சிடலாம். அப்போ தான் மசாலா நல்லா ஃபிஷ்ஷில் அப்சர்வ் ஆகும். ஆஃப்டர் 15 மினிட்ஸ் இப்போ நான் fishfry பண்ணுறதுக்கு ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கிறேன். இப்போது fishfry பண்ணுறதுக்கு தேவையான ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இரும்பு கடாயில் fishfry பண்ணுறதுனால ஃபிஷ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ளேவர் மாறாமல் அப்படியே வரும். பேனில் ஃப்ரை பண்ணுறதை விட இரும்பு கடாய் fishfry பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இப்போது மசாலா போட்டு வச்சுருக்கிற மீனை ஒவ்வொரு துண்டாக ஆட் பண்ணி நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபிஷ் ஒரு சைடு நல்லா வெந்து வந்ததும் தோசை கரண்டியை வச்சு திருப்பி போட்டுக்கோங்க. இன்னொரு சைடும் நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
அவ்வளோதான், நம்மளோட katlafishfry ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா ஃப்ளேவரோட ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி கடையில் இருக்கிற மசால் யூஸ் பண்ணாமல் உங்கள் வீட்டிலே நீங்களே மசால் ரெடி பண்ணி இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த fishfry recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு நல்ல ஒரு ரெசிபியோடு உங்களை நான் மறுபடியும் மீட் பண்ணுறேன். பாய்.